மகாபாரத போர்ல கலந்துக்கிட்டவங்கள பாதிக்கு பாதி தர்மவான்கள், நல்லவர்கள். தர்மத்தின் பக்கம் நின்று போர் செய்யாம பீஷ்மர் முதற்கொண்டு ஹஸ்தினாபுரத்தின் அரியணையை காக்க கௌரவர்கள் பக்கம் நின்று போர் செஞ்சாங்க. ஆனா இந்த போர்ல 14வது நாள்ல மிக மிக நல்லவன் ஒருவன் கொல்லப்பட்டான். யார் அந்த வீரன்? எப்படி, யாரால் கொல்லப்பட்டான்? அவனை பத்தி கிருஷ்ணர் சொன்ன மேன்மையான விஷயங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்க இந்த கதையை முழுசா கேளுங்க. நீங்க கேட்டுட்டு இருக்கிறது kadhaivaasam. உங்க கூட நான் நந்தினி பேசிட்டு இருக்கேன். அது போரின் 14ஆம் நாள். இன்னைக்கு அதிக அளவில் கௌரவர்களை கொன்னு குவிப்போம்னு பாண்டவர்கள் ஐவரும் உறுதி எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறமா பாசறையை விட்டு வெளியே வந்தாங்க. அவர்களுக்கு வீர திலகமிட்டாள் திரௌபதி. அவங்க போர்க்களம் போறதுக்கு முன்னாடி திரௌபதி ஒரு விசித்திரமான கேள்வியை கிருஷ்ணன் கிட்ட கேட்டா. கிருஷ்ணா, எல்லாம் அறிந்தவன் நீ. இந்த யுத்தத்தை நீ தான் நடத்துறன்னு எனக்கு தெரியும். கொல்பவனும் நீ, கொல்லப்படுபவனும் நீ, வெல்பவனும் நீ, வெல்லப்படுபவனும் நீ. எனக்கு சொல்லு, இன்னைக்கு யார் யாரால் கொல்லப்படுவார்கள்? இந்த கேள்வியை திரௌபதி கிருஷ்ணன் கிட்ட கேட்டதும் பாண்டவர்கள் எல்லாரும் கிருஷ்ணனையே ஆவலா பார்த்தாங்க. அன்னைக்கு போரோட நிலவரத்தை தெரிஞ்சுக்கிற ஆர்வம் எல்லார்கிட்டையும் இருந்தது. கிருஷ்ணன் சிரிச்சுட்டே சொன்னாரு, திரௌபதி, உனக்கு எல்லாவற்றையும் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிற ஆர்வம் இருக்கு. சொல்றேன் கேளு. இன்னைக்கு இரு தரப்பினராக பிரிந்து போரிடும் அனைவரிலும் மிக மிக நல்லவன் ஒருவன் கொல்லப்படுவான். இப்போ உலகத்துல வாழ்றவங்களையே அவனை விட நல்லவர்கள் யாருமே கிடையாது. அவன் இந்த போர்ல இன்னைக்கு இறந்து போக போறதை நினைச்சா என் மனசு இப்பவே கலங்குது அப்படின்னாரு. இந்த பதிலை கேட்டு அர்ஜுனன், பீமன், நகுலன், சகாதேவன் 4 சகோதரர்களும் அதிர்ச்சியானாங்க. யுதிஷ்டிரனை கவலையோட பார்த்தாங்க. இந்த உலகத்துல யுதிஷ்டிரரை விட நல்லவர்கள் யார் இருக்க முடியும்? திரௌபதி கண்ணீரோட யுதிஷ்டிரரை பார்த்தா. அப்படியே நெஞ்ச பிடிச்சிட்டு தரையில உட்காந்துட்டா. இன்னைக்கு போர் முடிஞ்சு பாண்டவர்கள் 5 பேரா திரும்பி வருவாங்களா இல்ல 4 பேரா திரும்பி வருவாங்களான்னு கவலையோட இருந்தா. கிருஷ்ணர் போர்க்களம் செல்ல பஞ்ச பாண்டவர்களும் தத்தம் தேரேறி போர்க்களத்துக்கு போனாங்க. போர்க்களத்துல கதாயுதத்தோட களத்துக்கு வந்த பீமனை எதிர்த்து வந்து நின்னா விகர்ணன். விகர்ணா, என் முன்னாடி வராத, தள்ளிப்போ. நான் உன்னை கொல்றதுக்காக களத்துக்கு வரல. உன் 2 அண்ணன்கள் துரியோதனனையும் துச்சாதனனையும் கொல்லத்தான் வந்திருக்கேன். அவங்க 2 பேரோட ரத்தத்தை பூசி குளிச்சாதான் தான் கூந்தலை முடிவேன்னு திரௌபதி சபதம் பண்ணியிருக்கா. அவளோட கூந்தல் முடியப்படாம இருக்கிறது எத்தனை நாட்கள் தான் நான் பாக்குறது? நீ எனக்கு குறுக்க வராத, தள்ளிப்போ விகர்ணான்னு பீமன் வீராவேசமா பேசினான். அதை கேட்டெல்லாம் விகர்ணன் பயப்படல. பீமா, என்னை வென்றுவிட்டு அவர்களை வெல்ல இயலாதா? என்னை வெல்ல முடியாது என்ற பயமோ அப்படின்னு விகர்ணன் கேட்டான். விகர்ணா, கௌரவர்கள் 100 பேர்ல நீ மட்டும் தப்பி பிறந்தவன்.
அன்னைக்கு சபையில உன் அண்ணன் துச்சாதனன் திரௌபதியோட சேலை தலைப்பை பிடிச்ச போது ஞானியான பீஷ்மரே வாயை மூடி மௌனமா இருந்தாரு. அதர்ம செயல் தலைவிரித்தாடும் போது தர்மத்தின் பக்கம் நின்று குரல் கொடுத்தவன் நீ மட்டும்தான். அநியாயம் நடக்குதுன்னு கூச்சலிட்டவன் நீ ஒருத்த மட்டும்தான். நீ இப்படி தடுக்கிறது உன் அண்ணனுக்கு பிடிக்காதுன்னு தெரிஞ்சும் நீ அதை பத்தியெல்லாம் யோசிக்காம குரல் கொடுத்த. உன் மேல இருக்கிற பாசத்தால உன்னை கொல்ல என் கதாயுதம் விரும்பல. நான் உன்னை கொல்ல நினைச்சாலும் என் கதாயுதம் உன்னை கொல்ல விடாத தடுத்துருமோன்னு தான் நான் பயப்படுறேன். உன் மேல எனக்கு அன்பு உண்டு, மரியாதையும் உண்டு. தப்பி பிழைத்து போ அப்படின்னா பீமன். விகர்ணா, நீ எங்களோட சேர்ந்துடு. பாண்டவர்கள் ஐவரோட உன்னையும் சேர்த்து 6 பேரா இருப்போம். உனக்கு அரசு வழங்கி முடிசூட்டுறோம். திரௌபதியோட மானத்தை காக்க குரல் கொடுத்த உனக்கு முடிசூட்டி பார்க்கணும்னு என் மனசு ஆசைப்படுது. என்னோட விருப்பத்தை நிறைவேத்து அப்படின்னா. பீமா, நான் அறவழியில நிக்கிறவன்னு சொன்னியே, அது உண்மைதான். அன்னைக்கு ஒரு பெண்ணின் மானம் சூறையாடப்படுற நிலைமையில அதை எதிர்த்து குரல் கொடுக்கறது தான் அறம். அதனால குரல் கொடுத்தேன். இன்னைக்கு யார் பக்கம் நியாயம் இருந்தாலும் என் அண்ணன் பக்கம் நின்று போர் செய்யறது தான் அறம். வெறும் மகுடத்துக்காக என் அண்ணனை விட்டுட்டு விலகிடுவேன்னு நினைச்சியா? என்னை தாண்டித்தான் துரியோதனன் கிட்ட போக முடியும். முடிந்தால் என்னை வென்று துரியனிடம் செல் அப்படின்னா. விகர்ணனோட இந்த பேச்சு பீமனை கோபப்படுத்துச்சு. தேர்ல இருந்து குதிச்சு வந்து விகர்ணனோட போர் செஞ்சான். இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல உக்கிரமான போர் நடந்துச்சு. மனசே இல்லாம தன்னோட கதையை வச்சு ஓங்கி விகர்ணனை அரைஞ்சான். விகர்ணன் சிரிச்சுட்டே கீழே விழுந்தான். அவன் உயிரும் இவ்வுலகை விட்டு பறந்து சென்றது. அன்னைக்கு சூரியஸ்தமனம் ஆனதுக்கு அப்புறம் போர் நிறுத்தப்பட்டது. பாண்டவர்கள் பாசறைக்கு போனாங்க. அனைவரிலும் நல்லவன் கொல்லப்படுவான்னு கிருஷ்ணர் சொன்னதை கேட்டு பதட்டத்தோட காத்துட்டு இருந்தா திரௌபதி. யுதிஷ்டிரன் முதலா ஐவரும் உயிரோட திரும்பி வந்துட்டதை பார்த்ததுக்கு அப்புறம்தான் திரௌபதிக்கு மூச்சே வந்தது. திரௌபதி கிருஷ்ணன் கிட்ட கேட்டா, கிருஷ்ணா, அனைவரிலும் நல்லவன் கொல்லப்படுவான்னு சொன்னியே, இன்று இறந்தது யார்? என் கணவர் யுதிஷ்டிரரை தான் இந்த உலகமே நல்லவன்னு புகழுது. அவரை விடவும் நல்லவன் உண்டா அப்படின்னு கேட்டா. கிருஷ்ணர் சொன்னாரு, திரௌபதி, நல்லவங்க கூட நல்லவனா இருக்கிறது அவ்வளோ ஒன்றும் சிரமம் இல்லை. ஆனா இந்த விகர்ணன் கெட்டவர்களுக்கிடையே நல்லவனா இருந்தான். உன் மானத்தை காப்பாத்த எதிரணியில இருந்து குரல் கொடுத்தான். இப்போ தான் அண்ணன் கெட்டவன்னு தெரிஞ்சும் அவனுக்காக உயிரையே கொடுத்துருக்கான். மகுட ஆசை கூட அவனோட மனசை மாத்த முடியல. தான் இறந்துடுவோம்னு தெரிஞ்சேதான் இறந்திருக்கான். தர்மம் இருக்கும் அணியில்தான் கிருஷ்ணர் இருப்பாருன்னும் அந்த அணிதான் இந்த யுத்தத்தில் வெல்லும்னு அவனுக்கு தெரியும். ஆனாலும் தான் உயிர் போறதை பத்தி அவன் கவலைப்படவே இல்லை. தான் அண்ணனுக்காக உயிரை விடுறது தான் தர்மம்னு இன்னைக்கு உயிரையே விட்டுருக்கான். அவன் இருந்த வரைக்கும் கௌரவர்கள் அத்தனை பேரையும் அவனோட தர்ம சக்தி கவசமா காத்துட்டு இருந்துச்சு. அவன் இறக்குற வரைக்கும் கௌரவர்களை அழிக்கிறது முடியாத காரியம். இன்னைக்கு பீமன் அந்த நல்லவனை வதம் செஞ்சுட்டான். இனி மற்ற கௌரவர்களை அழிக்கிறது ஒன்றும் அவ்வளவு கடினமான காரியம் இல்லைன்னு சொன்னாரு கிருஷ்ணன். விகர்ணன் தான் பாரத போரில் கொல்லப்பட்ட மிக மிக நல்லவன்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. மேலும் இது போன்ற கதைகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். ஒன்றாக பயணிப்போம். நன்றி, வணக்கம்.